ஏய் கோவை, நீ வாய் வச்சு வாய் வச்சுதான் பெருசு பெருசா வருது. அமைதியா
சொன்ன உடனே பாறை பெருசா இருந்துச்சு. ஐயோ கோவை, நீ வாய் வச்சதுனாலதான் பாறை இவ்வளவு பெருசு பெருசா வருதுங்கிறேன்.
ஏற ரொம்ப மூச்சு வாங்கிடுச்சுங்க. அவங்க பார்த்தீங்கன்னா 2 பேர் மேலே நிற்கிறாங்க, 2 பேர் கீழே நிற்கிறாங்க. நான் சென்டராக மாட்டிக்கிட்டேன். சுத்தமாக முடியல, அப்படியே நல்லா கணிச்சிடாமல இருக்குது.
விட மாட்டியா? பரவாயில்ல. பேச்சாடா பேசுற, கொஞ்சம் கொஞ்சம் பேச்சா பேசுன மன்னார் பரம்பரை, மண்ணாங்கட்டி பரம்பரை, நீ குச்சி பரம்பரையா மாக்கிட்டாரு.
இவரை பாருங்க, எவ்வளோ அப்பாவையா மாறிட்டாருன்னு நம்ம கோவை அவுட்டர்ஸ் அண்ணன். இந்த ட்ரிப்புக்கு ஆர்கனைஸ் பண்ணி கூட்டிகிட்டு வர்றது இவர் தான். ஒவ்வொரு டைமும் நம்மளை சாவடிச்சிடாரு. ஏன்னா ஒவ்வொரு டைம் ஏற்கனவே.
நான் சொல்லுவேன், மூடிட்டு வா, ஆஃப் ரோடு பண்ணலாம், பிரச்சனையே இல்லை. வண்டியை திருத்துனா போகும், அங்கங்கே கீழே விழுவோம், எந்திரிச்சு ரெடி பண்ணிட்டு வந்துடலாம் அப்படின்னா இல்லை, நம்ம வந்து டிஃப்ரெண்ட்டாக கண்டென்ட் பண்ணுவோம், நம்ம ட்ரக்கிங் போவோம். சும்மா இருக்கானா ஓடி சாவடிச்சுக்கிட்டு.
வணக்கம் மக்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறேன்னு பார்த்தீங்கன்னா, போதமலை தான் நம்ம போய் ஏற போகிறோம். போதமலையில் இருக்கக்கூடிய மேலூர் அப்படிங்கிற கிராமத்தை போய் பார்க்க போகிறோம். சாரி, மேலூர் போய் பார்க்க போகிறதில்ல, மேலூரில் இருந்து இன்னொரு மலைக்கு குள்ளர்கள் வாழ்ந்த குகைன்னு சொல்லியிருக்காங்க. குள்ளர்கள் வாழ்ந்த கிராமம் ஒன்று இருக்குது. நிறைய வீடியோவில் நானும் பார்த்துருக்கேன். அந்த இடத்துக்கு தான் போக போகிறோம். ஃபஸ்ட்டு வழி பார்த்தீங்கன்னா நாங்கள் ஏற்கனவே போனது தான் வடுகப்பட்டி. அப்புறம் அங்கேருந்து பார்த்தீங்கன்னா அப்படியே மேலே பார்த்தீங்கன்னா கீழூர், நடுவளவு, நடுக்காடு, போதமலை, சாரி மேலூர், இந்த நாலுமே பார்த்தீங்கன்னா வில்லேஜ் நாங்கள் எடுத்துட்டோம். அதுக்கப்புறமேட்டு அங்கே பார்த்தீங்கன்னா குள்ளர்கள் வாழ்ந்த ஒரு கிராமமே இருக்குது. இன்னுமே வந்து பார்த்திங்கன்னா அந்த வீடெல்லாம் இடியாமல் இருக்குன்னு சொல்லியிருந்தாங்க. அந்த இடத்துக்கு தான் போய் பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி நாங்கள் கிளம்பிட்டோம். போன டைம் என்ன ஒரு தப்பு பண்ணிட்டோம்னு கேட்டிங்கன்னா, சாப்பாடு தண்ணி எதுவுமே வந்து நாங்கள் கேரி பண்ணிக்கல. சாப்பாடு எதுவுமே மேலே போய் பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி நாங்கள் நினச்சிட்டோம். ஆனால் மேலே பார்த்தீங்கன்னா எந்த வீட்லேயுமே ஆள் இல்லை. அது நான் அந்த வீடியோ பார்த்தீங்கன்னாவே தெரியும். வீடியோ பார்க்காதவங்க மறக்காமல் அந்த வீடியோ போய் செக் பண்ணி பாருங்கள். கீழூர் மேலூர்லாம் பார்த்தீங்கன்னா நான் அந்த வீடியோ போட்டிருக்கேன். போதமலைன்னு சொல்லி வீடியோ போட்டிருக்கேன். இப்போது இது வந்து பார்த்திங்கன்னா வடுகப்பட்டி வழியாக போகாமல் இன்னொரு வழி, இது வந்து பார்த்திங்கன்னா டேரெக்டாக மேலூர், கீழூர், நடுவளவு இதெல்லாம் எதுவுமே போக தேவையில்லை. டேரெக்டாக அந்த மலை தெரியுது பார்த்தீங்களா, அந்த மலைக்கு தான் நம்ம போகணும். அந்த மலை பார்த்திங்கன்னா மேலூர், டேரெக்டாக இங்கேருந்து அப்படியே மேலூர் நடக்க ஆரம்பிச்சிடும். நம்ம பிரதர்ஸ்லாம் பார்த்திங்கன்னா எல்லாருமே பேக் பண்ணிகிட்டு இருக்காங்க அங்கே. வாங்க பார்க்கலாம்.
கடைசி வரைக்கும் மேடு தாங்க.
இதில் இந்த இடத்துல கொஞ்சம் தூரம் மேலே இருக்கும், மறுபடியும் கொஞ்சம் ஸ்லோவாக இதாக இருக்கும்.
மட்டம்.
அந்த புளிய மரம் இருக்கும், பிள்ளையார் கோயில் இருக்கும்.
ம்.
அந்த கோயிலேருந்து அப்படியே மேலே மேலே போனால் அது கொஞ்சம் மேலே இருக்கும், நெட்டு குத்தலாக இருக்கும். அதுக்கப்புறம் போனால் கொஞ்சம் ஸ்லோ அப்படியே இதாக இருக்கும்.
அப்படியே மேலே ஏற ஆரம்பிச்சிட்டேங்க. இந்த வழி தான். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம மேலூர் வர்றதுக்கு அந்த வடுகம்பட்டி, அதாவது போன டைம் நம்ம வந்தோம் பார்த்தீங்களா கீழூர் வந்து, அந்த வழியை விட இதுதான் வந்து பார்த்திங்கன்னா மேலூர் போகிறதுக்கு பக்கம். ஃபாரஸ்ட் லைன் வரும்னு சொன்னாருங்க. வழி ரெண்டு வழி.
அதுதாங்க, இதுதாங்க ஃபாரஸ்டோட இது.
இது வழியில எப்படி சொல்லியிருப்பாரு நினைக்கிறேன்.
அந்த அந்த கல்லுக்கு பாருங்க,
ஏன்னா லைனும் காணோம் ஒன்றும் காணோம், வெறும் கல் தான் இருக்குது.
இதுதாங்க லைனு.
ஓ, இதான் லைனா?
லைனா ஒரு எலக்ட்ரிக் ஃபென்ஸை சொல்லு.
ஆமாம்.
கிடையாது. லைனுன்றது வந்து அவங்க என்ன சொன்னாங்க அப்படின்னா, அந்த ஃபாரஸ்ட் வந்து ஸ்டார்ட் ஆகுது இல்லையா, அதை தான் அவங்க லைனுன்னு சொல்கிறாங்க.
ஆ
கரெக்டு தான்.
ஸோ அதை ரைட் எடுத்து என்ன சொன்னாங்க, லெஃப்ட் எடுத்து சொன்னாங்களா?
ம் ம்
ஆ கரெக்டு தாங்க.
இப்போ ரைட் எடுத்து லெஃப்ட்னா இதுதான் ஒரு மாதிரி இருக்குது.
இல்லை இல்லைங்க, ரைட்னா கொஞ்சம் தூரம் போய் பாருங்க.
இல்லை, இந்த ரோடு போய் பார்க்கலாம் வாங்க.
ஏ கோவை, நீ வாய் வச்சு வாய் வச்சு தான் பெருசு பெருசாக ஆகுது, அமைதியாகும்.
ஏன்னா
சொன்ன உடனே பாறை பெருசா இருந்துச்சு. ஐயோ கோவை நீ வாய் வச்சதுனாலதான் பாறை இவ்வளவு பெருசு பெருசா வருதுங்கிறாங்க.
இப்போ முடியல, ஏற ரொம்ப மூச்சு வாங்கிடுச்சுங்க. அவங்க பார்த்தீங்கன்னா 2 பேர் மேலே நிற்கிறாங்க, 2 பேர் கீழே நிற்கிறாங்க. நான் சென்டராக மாட்டிக்கிட்டேன், சுத்தமாக முடியல. அப்படியே நல்லா கணிச்சிடாமல இருக்குது. சரி ஓகே, மேலே போகலாம் வாங்க.
ம்.
இங்கே வந்து பாருங்கள்.
இங்கே வாங்க.
இல்லை,
கரடியா?
கண்டிப்பாக இது அதோட கால் தடம் தாங்க.
ம்.
தெரியுதா உங்களுக்கு? என்ன தெரியுது?
எப்படி சொல்றீங்க?
ஏங்க அதோட கீழே பாதம், அதோட நெயில்.
ஆ. கரடி கால் தடங்கிறாரே ராகுல் என்ன? ம்.
ஆனால் இங்கே இருக்கிறவங்க அனிமல்ஸ் எதுவுமே இல்லைன்னு தானே சொன்னாங்க மேக்ஸிமம்.
என்ன தம்பி பேசுகிற? எவ்வளோ பெரிய காடு, இதில் எப்படி இருக்காதுன்னு நினைக்கிற?
இல்லைங்க, இல்லைன்னு சொன்னாங்க.
உங்களுக்கு என்ன தோணுதுங்க?
இதுங்களா?
இதை பார்க்க எப்படி தோணுது?
என்னமோ காலச்சு இருக்கு.
இங்கே பாருங்க, இங்கே ஒன்று அங்கே ஒன்று பாருங்க.
ஆடு மாடு கிடையாது கண்டிப்பா.
ஆடு மாடு இப்படி இருக்காதுங்க.
வாய்ப்பு இல்லைண்ணா.
அது இல்லைங்க,
அது இல்லை.
உங்களுக்கு என்ன தோணுது?
கிட்டத்தட்ட அப்படிதாங்க தோணுது.
எங்கே வேணா இருக்கலாம்.
சரி அப்போ நம்ம போகலாங்க.
சரி ஓகே வாங்க, அப்படியே நம்ம பொறுமையாக நடக்க ஆரம்பிக்கலாம்.
கொஞ்சம் சரியா போகணும்.
கொஞ்சம் எச்சரிக்கையாகவே போகலாண்ணா.
அந்த அடிவாரத்துலேருந்து நம்ம மேலே ஏறி வந்திருக்கோம். நம்ம கார் தெரியுது பாருண்ணா, வேகனார் தெரியுது பாருங்க.
ஆமாடா, அங்கே அந்த மரத்துக்கு கீழே கரெக்டாக மரத்தை அந்த மஞ்சள் கலரு ஒரு ஹட்டு மாதிரி இருக்கு பாரு.
நம்ம கார் அங்கே தெரியுது. வீடு அது கீழே கோயில் சாரி. தலையாட்டினது பார்த்தீங்களா? எங்கே இருங்க.
விட மாட்டியா? பரவாயில்ல. பேச்சாடா பேசுற, கொஞ்சம் கொஞ்சம் பேச்சா பேசுன.
இவரை பாருங்க, எவ்வளோ அப்பாவையா மாறிட்டாருன்னு நம்ம கோவை அவுட்டர்ஸ் அண்ணன்.
மன்னார் பரம்பரை மண்ணாங்கட்டி பரம்பரை, நீ குச்சி பரம்பரையா மாக்கிட்டாரு.
மன்னர் பரம்பரை மண்ணாங்கட்டி பரம்பரைன்னு சொன்னிடா, மாவு கட்ட பரம்பரை ஆக்கிட்டியாடா.
சரி,
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க மறக்காம.
யார?
ஆமாம், எல்லாத்துக்கும் Kovai outdoors, bike
Kovai outdoors,
Bike
Kovai
got wheels,
admins, Siva.com,
அக்டோபரா
Siva.com, அதுக்கப்புறம் Dark Knight Rider, எல்லாருக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க.
Dark Knight Riders. ஆமாம்,
அப்படியே அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க.
ஆமாம், அப்புறம் மறக்காமல் இதை யாருக்கா நல்ல ஆளுக்கு ஷேர் பண்ணுங்க.
இல்லை இல்லை, ஆமாம், இந்த ட்ரிப்புக்கு ஆர்கனைஸ் பண்ணி கூட்டிகிட்டு வர்றது இவர் தான். ஒவ்வொரு டைமும் நம்மளுக்கு சாவடிச்சிடாரு. ஏன்னா ஒவ்வொரு டைம் ஏற்கனவே
நான் சொல்லுவேன், மூடிட்டு வா, ஆஃப் ரோடு பண்ணலாம், பிரச்சனையே இல்லை. வண்டியை திருத்துனா போகும், அங்கங்கே கீழே விழுவோம், எந்திரிச்சு ரெடி பண்ணிட்டு வந்துடலாம் அப்படின்னா, இல்லை நம்ம வந்து டிஃப்ரெண்ட்டாக கண்டென்ட் பண்ணுவோம், நம்ம ட்ரக்கிங் போவோம். சும்மா இருக்கானா ஓடி சாவடிச்சுக்கிட்டு.
முக்கால்வாசி தூரம் வந்துட்டோங்க. எப்படியோ தக்கி முக்கி போராடி வந்துட்டோம். ஆமாம், ஒவ்வொரு ட்ரெக்கிங் போகும்போதும், ஏன்னா ஃபஸ்ட்டு ஆரம்பத்தில் வா ட்ரெக்கிங் போகிறோம், செம்மையாக பண்ணுறோம், மேலே ஏறுறோம், அதை பண்ணுறோம், இதை பண்ணுறோம்பா. ஏறும்போதே எல்லா எனர்ஜியும் போயிடும். மேலே போய் எப்படா படுப்போம் தான் தோணும், எதுவுமே பண்ண முடியல.
ஞாபகம் இருக்கா சின்னூரில்
சின்னூரில் அப்பா
அப்படியே போய் படுத்து வந்தேன் நான்லாம்.
கடைசியாக இந்த மாதிரி ரோட்லேருந்து கொஞ்சம் மட்டமான ரோடு கிடச்சிச்சுங்க. சாரி, வழித்தடம். ஆமாம், செம்மையாயிருச்சுண்ணா.
நல்லா ஆயிடுச்சுல.
ஐயோ, ஆவி அடிச்சிச்சு.
ஆகிடுச்சு சார்.
அட இதுலண்ணா.
இந்தா போடு, பட்டரில் போடு.
ரொம்ப ஹெல்த்தி ஃபுட்டு தான் சாப்பிட்றீங்க.
எஸ்
ஹெல்த் ஹெல்த் ஹெல்த், போதும் போதும் போதும், நிறுத்து.
இப்போ எனாமல் எடுத்துக்கலாம்.
அண்ணா, அந்த இது கொடுங்கண்ணா.
இது
அந்த இது தோசைக்கல் இது இருக்கும் பாருங்க,
இது
தோசை கல்ல
தோசை கரண்டி.
தோசை கரண்டியா?
சப்பாத்தி எடுங்க, இதில் அப்படியே தள்ளி விடுங்க.
சப்பாத்தி வர ஃபுல்லாக ரெடி ஆயிடுச்சுங்க. எல்லாம் போட்டாச்சு, சப்பாத்தி போட்டு எடுத்தாச்சு. வாங்க சாப்பிடுவோம், பசிக்குது. சரி ஓகே, இதுக்கப்புறமேட்டு சாப்பிட்டு முடிச்சுட்டு கண்டினியூ பண்ணுறேன். சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா அப்படியே திருப்பி நடக்க ஆரம்பிச்சிட்டோம். இன்னும் பார்த்தீங்கன்னா ஒரு 3/4 மணி நேரம் இல்லை அரை மணி நேரம் ஆயிரும் அங்கே மேலூர் ரீச் ஆகிருக்கு. அந்த மட்டமாக போகணும்.
அங்கே ஒரு சின்ன வீடு இருக்கு.
ஆமாண்டா.
Oh my God, இன்னும் அவ்வளோ தூரம் போகணுமா? முடியல, சுத்தமாக முடியலைங்க. இன்னும் அவ்வளோ தூரம் நடந்து போகணும். இவருங்க, இவருனாலே அண்ணனாலேயும் முடியல. எல்லாருமே லக்கேஜ், செம்ம லக்கேஜ். என்ன போகிறது? இதில் ஒரு வழி போகுது, இதில் ஒரு வழி போகுதுண்ணா.
டேய் ரொம்ப மேடை ஏறுதா.
நான் மேலே தானே ஏறணும், நம்ம இதில் தான் போகணும்னு நினைக்கிறேன்.
சரி ஏறு ஏறு ஏறு. இதில் வாங்க, இதில் வாங்க.
இதில் வாங்க ப்ரோ, அதில் வேண்டாம், இதில் போகலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு தண்ணி வந்து எங்கேருந்து இது பண்ணுறாங்க, ஸ்டோர் பண்ணுறாங்கன்னா இது இந்த மாதிரி தாங்க அவங்க தண்ணி பிடிக்கிறாங்க. நம்ம எப்படி பைப்பில் பிடிக்கிறோம் அந்த மாதிரிலாம் கிடையாது. இங்கே இருக்குது. ஆனால் அந்த கவர்மெண்ட் பார்த்தீங்கன்னா அந்த டேங்க்லலாம் தண்ணி இப்போதைக்கு எதுவும் விடுறதில்ல, எல்லாம் ஸ்டாப் பண்ணியிருக்கும் போல இருக்குது. வெறும் எம்டி can தான் நாங்கள் போன டைம் வரும்போது பார்த்தோம். இப்போ தண்ணி நம்ம பிடிக்கணும்னாலும் இல்லை அவங்களுக்கு தண்ணி வேணும்னாலும் இந்த மாதிரி குடத்தை வச்சு ஃபில்ட்ரு பண்ணி இலை பாருங்க எப்படி அடிக்கிறான்ட்டு. இதில் வந்து எப்போ நிறைஞ்சு அவங்க எடுத்துகிட்டு போவாங்கன்னு நமக்கு தெரில. அதேமாதிரி நிறைய வாட்டர் can அந்த இதெல்லாம் வச்சுருக்காங்க. இப்போ நம்மளும் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஃபில்ட்ரு பண்ணி தான் தண்ணி பிடிச்சாகணும். ஏன்னா மேலே போனால் தண்ணி கிடைக்குமானே தெரில. ஏன்னா போன டைம் ஒரு சொம்பு தண்ணி கொடுத்தாரு, இந்த டைம் கிடைக்குமான்னு தெரில. நம்ம இங்கேயே பிடிச்சிட்டு போயிடலாண்ணா, எல்லாம் ஃபில் பண்ணிட்டு போயிடலாம். மக்களே நம்ம பார்த்தீங்கன்னா இப்போ மேலூர் வந்துட்டோம்.
அதான் அந்த மலை, இந்த மலை.
அதான் அந்த மலை உச்சி பாரு தெரியும் பார்த்தீங்களா, அந்த சிந்த ஏறி தாண்டி வந்திருக்கோம்.
அப்போ
அப்போ அது இப்போ நம்ம டென்ட்டில் பார்த்தீங்கன்னா நம்ம அண்ணன் என்ன பண்ணுறான்னு போய் பார்க்கலாம் இருங்க. என்னண்ணா பண்ணுறீங்க?
மிச்சமாக இருக்கிற சூப் எடுத்து போடுற, அதை ஏன் வேஸ்ட் பண்ணிட்டு அப்புறம் காலையில் அங்கேருந்து நம்ம அப்படியே.
ஓ, அந்த இந்த சூப்பா நம்ம அங்கே சாப்பிட்டோமே அதுவா? ஓகே ஓகேண்ணா.
அதில் 3 பேக்கெட் இருந்ததுடா மீதி.
ஓ மீதி, ஆ சரி சரிண்ணா.
நீ இன்னும் பாரு, லெமன் அதெல்லாம் அங்கேயே விட்டு வந்துட்டு எடுத்துட்டு போ.
இந்த வராருங்க.
Lemon salt
சூப்பு சூப்பராக ரெடி ஆகிட்டு இருக்கு போல இருக்கு. சரி வந்து சாப்பிட்றேன்.
என்ன கொஞ்சம் வேணா புளிவோம், யாரு கேட்க போகிறோம்? நமக்கு என்ன ரூல்ஸாக ரெகுலேஷனா என்ன இருக்குதோ கொண்டு வந்து எல்லாத்தையும் உள்ளே போடு.
பச்சை மிளகா இருக்கு.
அதையும் போடு உள்ள. ஒன்று ஸ்லைட்டாக வேணா போட்டுட்டா போடு உள்ள.
வேணாண்ணா, நான் வேண்டாம். இதுதான் பார்த்தீங்கன்னா பச்சை மிளகா சூப்பு.
நம்ம கண்டுபிடிக்கிறேன்டா.
கண்டிப்பாக கண்டிப்பாக நீங்கள் திறமசாலிண்ணே. வாங்க அந்த இது கிரில் அடிக்கிறாங்கல்ல, அங்கே போய் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம், என்ன பண்ணிட்டு இருக்கான்னு பார்க்கலாம். ஏன்னா ராகுல்ண்ணா உங்ககிட்ட கேட்கணும். இப்போ இந்த கிரில்லு, இப்போ நீங்கள் கிரில் அடிக்கிறீங்களே, இது எவ்வளோ நேரம் ஆகும் வேகறதுக்கு?
சொல்லு
இந்த மாதிரி பீஸ் போட்டால், பெரிய பீஸ் போட்டால்?
தம்பி, இது ஆக்சுவலாக வந்து இது ரெஸ்ட் கொடுத்து கொடுத்து வந்து ஹீட் பண்ணுது.
ஓகே.
ஏன்னா இது பெரிய பீஸாக இருக்கு இல்லையா?
ஆ
சின்ன பீஸாக இருந்துச்சு அப்படின்னா ஒன் டைமில் வந்து ஆயிரும்.
ஆ
இது பெரிய பீஸ்னால வந்து உள்ளே வேகணும்.
ம் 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 ம்
அப்போ என்ன பண்ணணும்னா இது ஹீட் பண்ணி அப்புறம் கொஞ்சம் ரெஸ்ட் பண்ணணும், அப்புறம் திருப்பி ஹீட் பண்ணி கொஞ்சம் ரெஸ்ட் பண்ணணும்.
ம் ம்
ஸோ இது ஒரு 3-4 டைம்ஸ் பண்ண அப்படின்னா உள்ளெல்லாம் உனக்கு இது ஆயிரும்.
ஓகே ஓகேண்ணா.
ப்ளஸ் இது அது இல்லாமல் இது வந்து ஒரு ஓவனில் வந்து பண்ணுற மாதிரி பண்ணோம் அப்படின்னா இன்னும் நல்லாயிருக்கும்.
ஆ தேங்க்ஸ்ண்ணா.
சீஸ் டே நல்லா இருந்துச்சு.
காய்ஸ் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா
நல்லா இருந்துச்சுன்னு சொல்லும் போது நீ தேங்க்ஸ்ன்னு சொல்லக்கூடாது, ஐயோன்னு நினைக்கணும். இனிமேல் நம்மளே தான் சமைக்க விடுவாங்க.
ஐயையோ இல்லை இல்லை
உனக்கு அது புரிய மாட்டேங்குது.
இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து சப்பாத்தி, தக்காளி சட்னி, அப்புறம் நம்ம அண்ணன் பண்ண பார்பிக்யூ வேறு லெவலில் இருக்குது.
அந்த சீஸ் சாண்ட்விச் நல்லா இருந்துச்சு. சீஸ் டே நல்லா இருந்துச்சு.
அப்புறம் ப்ரெட் ஆம்லேட்லாம் சாப்பிட்டோம். இதே மேலூரில் பச்சை தண்ணி கிடைக்காம கடைசியில் பழைய கஞ்சி குடிச்சிட்டு போனோம். ஆனால் இன்றைக்கி பார்பிக்யூ சப்பாத்தியோட வேறு லெவலில் சாப்பிட்டுட்ருக்கோம். நாளைக்கு பார்த்தீங்கன்னா எத்தனை மணிக்குன்னா 6 மணிக்கா?
6 மணிக்கு நான் எந்திரிச்சிருவேன்.
நாளைக்கு சோத்துக்கு வழி இல்லாமல் நடந்து போவோம், அதில் எந்த மாற்றமும் இல்லை.
கண்டிப்பாக. ஆமாம், நாளைக்கு கீழே இறங்கினா தான் சாப்பாடு.
இல்லை சாப்பாடுலாம் இருந்து வச்சுக்கோ, போக மாட்டாங்க, எங்கேயும் சுற்றி லேட் பண்ணிடுவான்.
ஆ
சீக்கிரம் போனால் பக்கத்தில் இன்னொரு ஏரியா இருக்குது, அதை பார்க்கலாம்.
ஆ சரி ரைட்டு. ஓகே கைஸ், கவர்மெண்ட் பசி தாங்க முடியல, அப்படியே சாப்பிடுவோம்.
என்னங்கிறீங்க?
வாங்க போய் சாப்பிடுவோம் பாப்பா.
நடக்கிறது சரியான டாஸ்க்குங்க இது.
காய்ஸ் நல்லா சாப்பிட்டோம் வயிறு ஃபுல்லாக. அப்படியே கை கழுவிட்டு போய் தூங்கலாம். டைம் ஆச்சு, மணி 10:30 பக்கம் ஆயிடுச்சுங்க. ஏன்னா பார்பிக்யூ போடுறதுக்கே ரொம்ப லேட் ஆயிடுச்சு. இங்கே ரொம்ப கோல்டாக இருக்குங்க. ஆனால் சீரியஸாக செம்ம குளிர்.
ஒரு ஃப்ரிட்ஜுக்குள்ளே அது இருந்தால் எப்படி இருக்குமோ அந்த ஃபீல் எனக்கு கொடுக்குது. எனக்குன்ட்டு இல்லை, எல்லாத்துக்குமே அந்த ஃபீலில் தான் இருக்காங்க. கீழூரில் கூட இவ்வளோ குளிர் இருந்துச்சான்னு தெரில. அங்கே நம்ம டென்ட்டு ஓரளவுக்கு தாங்கி ஓரளவுக்குல நல்லாவே பர்ஃபார்ம் பண்ணுச்சு. இங்கே எப்படி பர்ஃபார்ம் ஆகும்னு தெரில, பார்க்கலாம். இன்னொரு விஷயம் என்னென்னா, குட் நைட். நான் உங்களை காலையில் சந்திக்கிறேன்.
நல்லா சாப்பிட்டு படுத்து தூங்க ஆரம்பிச்சிட்டாங்க. இதுக்கப்புறமேட்டு பார்த்தீங்கன்னா நாளைக்கு குள்ளர்கள் கோயிலுக்கு வந்து நடந்து போகணும். அதனால் நான் போய் நல்லா தூங்குறேன். Good night. நாளைக்கு காலையில் உங்களை சந்திக்கிறேன்.
ஃபஸ்ட்டு வழியாக இருந்துச்சு. இப்போ இந்த வழி பார்த்திங்கன்னா ஃபுல்லாக புதர் வந்து பார்த்திங்கன்னா மூடிடுச்சு. பார்த்திங்கன்னா இப்போ பேக்லாம் ஃபுல்லாக அப்படியே கவர் பண்ணிட்டோம். எதுவுமே தெரில பாருங்கள். இந்த இடத்துல தான் பேக் இருக்குது. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக கவர் பண்ணிட்டு அப்படியே நாங்கள் கிளம்ப ஆரம்பிச்சிட்டோம். இந்த வழியாக தான் போகணும். அவங்க அப்படி போகலாம். அங்கே நிற்கிறாங்க பாருங்க நம்ம ஆளுங்க. இது வந்து பார்த்திங்கன்னா வழி மாறுது. நான் மேலே பார்த்து மேலே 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 பாம்பு. இது பாருங்க. இப்போதான் அட்வென்ச்சரான டாஸ்க் ஆரம்பிச்சுது. நான் சத்தியமாக நீங்கள் குமிச்சு தான் வரணும், பார்த்துக்குங்க. குமிச்சு.
செருப்பு கழட்டி கையில வச்சுட்டு வரணுமா? ஏன்?